மண் சரிவு அபாய பகுதிகளில் நூற்றுக்கணக்கான குடும்பங்கள். கண்டி மாவட்டத்தின் 1386 குடும்பங்கள் மண் சரிவு அபாயமுள்ள பகுதிகளில் வசிப்பதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கண்டி மாவட்டத்தின் மண்சரிவு அபாயமுள்ள 20 பிரதேச செயலக பிரிவுகளில் 1845 குடும்பங்கள் இனங்காணப்பட்டுள்ளது. மேலும் 19 பிரதேச செயலக பிரிவுகளில் 231 குடும்பங்கள் மாத்திரமே கடந்த வருடம் டிசம்பர் மாதம் 31ஆம் திகதி வரை மீள்குடியேற்றப்பட்டுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேல் சப்ரகமுவ மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் லேசான மழை பெய்யக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்தது. வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் சில இடங்களில் மாலை அல்லது இரவு வேளையில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது 30 தொடக்கம் 40 கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும். இன்று முதல் செப்டம்பர் 6ஆம் திகதி வரை சூரியன் நேரடியாக இலங்கைக்கு அண்மித்த அட்ச ரேகைகளுக்கு மேலே இருக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. எனவே இன்று மதியம் 12:11 மணியளவில் டெல்ஃப் தீவு, புணரின், தட்டுவன்கொட்டி, சுண்டிக்குளம் ஆகிய பகுதிகளில் சூரியன் உச்சம் கொடுக்கும் என திணைக்களம் அறிவித்துள்ளது. மழையுடன் கூடிய தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் மக்களிடம் அறிவுறுத்தியுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நன்றி கடனுக்காக ரணிலை ஆதரிக்கிறோம், அதாவுல்லா அறிவிப்பு. நாட்டின் நலன் கருதியும் நன்றி கடனுக்காகவும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் நாங்கள் ரணில் விக்ரமசிங்கவினை ஆதரிக்கிறோம் என தேசிய காங்கிரஸ் கட்சியின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ALM Athaullah தெரிவித்தார். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு அண்மையில் அக்கரைப்பற்று அதாவுல்லா அரங்கில் இடம்பெற்ற தேசிய காங்கிரசின் 20வது பேராளர் மாநாட்டில் உரையாற்றும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். மேலும் ஒரு ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் எவ்வாறு வாக்களிப்பார்கள் என்பதை ரவுப் ஹக்கீம் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை. நாங்கள் நாட்டின் நலன் கருதியும் நன்றி கடனுக்காகவும் இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவினை ஆதரிக்கிறோம். அரசியல் என்பது காலத்தின் தேவை. இன்று பிரதமராக இருந்து ஜனாதிபதி தேர்தல் கேட்போர் எவரும் இல்லை. வழக்கமாக நான் கூறுவது போன்று பால் போத்தல்கள் உருண்டு ஓடுகின்றது. இன்று முகப்புத்தக போராளிகளுக்கு அரசியல் என்பது புரியாத புதிராக இருக்கிறது. ரிஷாட் பதியுதீன் அரசியலுக்கு நேற்று வந்த பிள்ளை. சொந்த தேவைகளுக்கு அப்பால் இந்த காலங்களில் தலைவர்களை தெரிவு செய்தது தேசிய காங்கிரஸ் என்பதை சகலரும் அறிய வேண்டும் என தெரிவித்தார்.
ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளியாகும் போலி கருத்து கணிப்புகள். ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் வெளியாகும் போலி கருத்து கணிப்புகள் குறித்து வாக்காளர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என முன்னாள் தேர்தல் ஆணையாளர் மஹிந்த தேசப்பிரிய எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேலும் போலியான கருத்து கணிப்புகளுக்கும் உண்மையான கருத்து கணிப்புகளிற்கும் இடையிலான வித்தியாசத்தை அடையாளம் காண்பது கடினமான விடயம் எனவும் குறிப்பிட்டார். மேலும் ஐரோப்பிய ஒன்றியத்தால் மேற்கொள்ளப்பட்ட சமூக ஊடகங்களில் பரவி வரும் கருத்து கணிப்புகள் தேர்தல் செயல்முறையை ஒழுங்குபடுத்தும் விதிமுறைகளுக்கு எதிரானவை. ஐரோப்பிய ஒன்றியம் ஒரு அறிக்கையை வெளியிட்டு அது தேர்தல் கருத்து கணிப்புகளை மேற்கொள்ளவில்லை, மேலும் பரப்பப்படும் கணிப்புகள் பொய்யானவை என்று கூறியுள்ளது. இலங்கை வருகை தந்துள்ள சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழு. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக ஐரோப்பிய ஒன்றியத்தின் தலைவர் கண்காணிப்பாளர்களுடனான முதலாவது குழு இலங்கை வந்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. எதிர்வரும் வாரங்களில் ஐரோப்பிய ஒன்றிய தேர்தல் கண்காணிப்பாளர்களுடனான மற்றுமொரு குழுவும் இலங்கை வர உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே நேரம் பொதுநலவாய தேர்தல் கண்காணிப்பாளர் குழுவொன்றும் ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்கும் பணிகளில் பங்கேற்பதற்காக இலங்கை வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலை கண்காணிப்பதற்காக இந்த குழுக்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அனுரவுக்கு தமிழ் மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள்: செல்வம் அடைக்கலநாதன். தமிழீழ விடுதலை இயக்கம் ஒருபோதும் ரணிலை ஆதரிக்காது. நாம் மூவர் ஜனாதிபதியை சந்தித்ததாக எம்மீது சேறு பூச முனைகின்றனர். அத்துடன் ஜேவிபியின் தமிழர்களின் அடித்தளத்தை உடைத்து வடக்கு கிழக்கை பிரித்தார்கள். அவர்களுக்கும் தமிழர்கள் வாக்களிக்க மாட்டார்கள் என நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் தெரிவித்தார். வவுனியாவில் தமிழ் பொது வேட்பாளரை ஆதரித்து இன்று இடம்பெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே இவ்வாறு குறிப்பிட்டார். தமிழ் பொது வேட்பாளருக்கு உரிய ஆதரவு தளம் அதிகரித்து வருகிறது. எமது மக்கள் எமது இலட்சிய பாதையிலே பொது வேட்பாளருக்கு கட்டாயம் வாக்களிப்பார்கள் என கருதுகிறேன். மேலும் எமது கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் வினோ நோகராதலிங்கம் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக எதிராக கூறும் கருத்துக்கள் அது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகும் என தெரிவித்தார். டொலரின் பெறுமதி 2000 ரூபாவாக உயரும் என பொறுப்பை ஏற்க மறுத்த அரசியல்வாதிகள். நாட்டை பொறுப்பேற்றால் டொலரின் பெறுமதி 2000 ரூபாவாக மாறும். முழு நாடும் இருளில் மூழ்கும் என்று அப்போது கூறிய எதிரணியினர் நாட்டை முன்னேற்றும் அணி தற்போது தம்மிடம் இருப்பதாக கூறுகின்றனர். இவற்றை நம்பி பொதுமக்கள் தவறான முடிவை எடுத்துவிடக் கூடாது என்று நாடாளுமன்ற உறுப்பினர் இஷாக் ரஹ்மான் தெரிவித்தார். ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவாக மாவனல்ல பகுதியில் இடம்பெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டார்.
சஜித் அனுரவை ஜனாதிபதி ஆக்குவதில் முக்கிய நாடு கலக்கத்தில். எதிர்வரும் செப்டம்பர் 21ஆம் தேதி ஜனாதிபதி தேர்தல் இடம்பெறவுள்ள நிலையில் ஜனாதிபதியாக அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சஜித் பிரேமதாசவை தெரிவு செய்வதில் இந்தியா குழப்ப நிலையில் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ரணில் விக்ரமசிங்கவிற்கு உள்ளூர் ரீதியாக ஆதரவு இல்லாத பட்சத்தில் இந்தியா இரண்டாவது தெரிவாக சஜித் பிரேமதாசவை விரும்பக்கூடும். எனினும் சஜித் பெருமளவில் இந்தியாவுக்கு எதிரான செயற்பாடுகளை மேற்கொள்ளாத போதும் அவருடைய தந்தை ரணசிங்க பிரேமதாச இந்தியாவுக்கு எதிரான பாரிய எதிர்ப்புவாதியாக இருந்துள்ளார். ஆகவே சஜித்தை ஜனாதிபதியாக்குவதில் பாரிய சிக்கல் தன்மை காணப்படுகிறது. இந்த நிலையில் அனுரகுமார திசாநாயக்க இந்த ஆண்டு தேர்தலில் வெற்றி பெறுவார் என்ற பிம்பம் பொதுசன அபிப்பிராயங்கள் மூலம் கடந்த காலங்களில் வெளிப்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.